Hello friends, welcome to my channel MOURIHA CREATIONS. இந்த வீடியோவில் நம்ம ஒரிஜினலாக பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி ஸ்பைஸியாக அண்ட் டேஸ்டியாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும். சின்ன வெங்காயம் 200 கிராம், வரமிளகாய் 15லிருந்து 20 வரைக்கும் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை 2 கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், ஒரு மூடி தேங்காய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிக்கன் 1 கிலோ எலும்பை கழித்து குட்டி பீஸாக வெட்டி வாங்கியிருக்கு. கடாயில் இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு இந்த ரெண்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் நார்மலாக ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சின்ன வெங்காயத்தையும் வரமிளகாயையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனே பொதுவாக ஆயில் விடும், அதனால நம்ம எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக அதில் அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு ப்ரௌனிஷாக. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சீக்கிரமாக செஞ்சு முடிக்கக்கூடியது. இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளும் சால்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சிக்கன், வெங்காயம் இது எல்லாமே தண்ணி விடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் குறைவான அளவு தண்ணி மட்டும் சிக்கன் வேகணும், அதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் 1 டம்ளர் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். அப்போ இது கரெக்டாக நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு இது ட்ரையாக வேணாலும் எடுத்துக்கலாம், செமி கிரேவியாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு வேக வைங்க. இப்போ இது பாதி அளவு வெந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறோம், நல்லா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா அடியோடு சேர்த்து இதை கலரி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு லிட் போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆஃப்டர் 5 மினிட்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தண்ணி இப்படி சுண்டிரும், சரிங்களா? நல்லா தண்ணி கம்மியாயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்குள்ளே அந்த தேங்காய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன்லேயே வந்து இந்த தேங்காய் பீஸ் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கனை விட.
நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா இப்போ இதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலையை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் இதை இறக்கி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ ரெட்டிஷாக சூப்பராக வந்திருக்கு. இதில் எதுவும் அதிகபட்சமாக நம்ம சிக்கன் மசாலா மாதிரி எந்த மசாலாவும் யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஜஸ்ட்டு கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி சூப்பரான ஸ்பைசியான டேஸ்டியான சிக்கன் பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.